அது ஒரு அதிகாலை பொழுது. நந்தினி எழுந்து குளித்து தன் அன்றாட வேலைகளை ஆரம்பித்திருந்தாள். மனதில் குடிகொண்டிருக்கும் வெறுமையை போக்க தனக்கு மட்டும் கேட்கும் குரலில் பாடல் ஒன்றை முணுமுணுத்து கொண்டே இருப்பது அவள் வழக்கம். நந்தினி, இன்னைக்கு என்ன டிஃபன் பண்ணியிருக்க? அதிகாரம் எல்லை கடந்த குரலில் அத்தை கல்பனா கத்தி கொண்டு வந்து சாப்பிட உட்கார, நைட் நீங்க சொன்ன மாதிரி இட்லியும் சாம்பாரும் தான் அத்தை. சரி, பரிமாறு. அவர் சாப்பிடும் வரை அருகில் இருந்து பரிமாறியவள், அத்தை மதியத்துக்கு என்ன சமையல் பண்ண? இன்னைக்கு நான் வெளியே போறேன், நீ ஏதாவது சமைச்சு சாப்பிடு. சரிங்க அத்தை. அவர் எழுந்து போக உட்கார்ந்து ரெண்டு கவளம் சாப்பிட்டவளுக்கு கல்பனா தன் தம்பி மகளை வரவேற்கும் சத்தம் கேட்க தட்டென்று எழுந்து சமையல் அறைக்குள் சென்றாள். வரும் என்று தெரிந்த புயல் இன்றைக்கே வந்துவிட்டது. அடவா வித்யா, எப்போ ஊருக்கு வந்த? நான் எப்போ வந்தா உங்களுக்கு என்ன? நீங்க என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க அத்தை? ஏண்டா கோவப்படுற? அந்த டைம்ல அத்தையால ஒன்றும் பண்ண முடியலடா. அதான் மாமா சொன்னதுக்கு தலையாட்டி அவனுக்கு இந்த கழுதிய கட்டி வச்சேன். அது சரிதான் அத்தை, ஆனா அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாம இன்னும் எதுக்கு வீட்டில் வச்சிருக்கீங்க? அதான் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு மாமா இறந்துட்டாரில்ல, புது மருமகள் மேல பாசம் வந்துருச்சு போல. இல்லடா, அப்படி இல்லை. வினித் கூட இவளை பிடிக்காம தானே என்னவோ வெளிநாட்டுக்கு போயிருக்கான். அவன் வர ஆறு மாசம் ஆகும். அது வர இவளை வச்சுட்டு இருந்துட்டு அவனுக்கு அவன் வரதுக்கு முன்ன விரட்டி விட்டுடலாம்னு தான் இருக்கேன். அது வர சம்பளம் இல்லாம வேலை செய்வா, எனக்கு துணையா இருக்குமில்ல. தன் அத்தையின் முகமூடி கிழிந்த நொடி நந்தினியின் இதயம் சுக்குநூறாக உடைந்து சிதறியது. விந்தியாவை தான் எப்படி வினித்துக்கு கட்டி வைக்க ஆசைப்பட்டேன், ஆனா உன் மாமா சாக போறோம்னு தெரிஞ்சதும் உன்னை அவன் தலையில கட்டி வச்சுட்டு போய் சேர்ந்துட்டாரு. இப்போ அவன் உன்னை பிடிக்காம நாட்டை விட்டே போயிட்டான். நடந்தது நடந்து போச்சு. அவன் திரும்பி வந்ததும் என்ன சொல்றான்னு பாப்போம், எப்படியாவது அவன் மனசை கரைக்கப்பாரு என்று சொன்ன அத்தை முழுக்க முழுக்க வேஷம் பூண்டிருந்தது இப்போது புரிந்தது. இவள் சிந்தனை கலைந்தது. விந்தியா இவளை அழைத்த சத்தத்தில் ஆ இதோ வரேன் கலங்கிய கண்களை துடைத்தபடி அவர்கள் முன்னால் போய் நின்றாள். அனாத கழுதனி, உனக்கு என் அத்தான் புருஷனா? கொன்னுடுவேன் உன்னை. சின்ன வயசுல அம்மா அப்பாவை காவ கொடுத்துட்டு நின்னப்போ தங்க இடம் கொடுத்தாங்க என் அத்தை. இப்போ என்னடானா என் வாழ்க்கையவே காவு வாங்கியிருக்க. உச்சஸ்தாதியில் கத்தியவள் நந்தினியின் கழுத்தை பிடித்து நசுக்க, விடு விடு விந்தியா, செத்துட போறா. சாவட்டும் அத்தை, என் வாழ்க்கையை புடுங்கி இவ வாழறா, நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? சொன்னா கேளு விந்தியா, அவளை விடு. அப்படின்னா இப்போ இந்த நிமிஷம் இவளை இங்கே இருந்து போக சொல்லுங்க. சரி சொல்றேன், நீ விடு. அவள் கழுத்தை விட இருமலும் கண்ணீரும் போட்டி போட்டு கொண்டு வந்தது நந்தினிக்கு. நான் போறேன், என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க. பேச்சை விட்டுட்டு கிளம்பிடி ஆக்ரோசமாக கத்த அப்படியே படியிறங்கி போனவளின் பின்னால் மீண்டும் ஒரு குரல்.
அத்தான் கட்டிய தாலியை கலட்டி போட்டுட்டு போ. முடியாது, ப்ளீஸ், அதை மட்டும் செய்ய சொல்லாதீங்க. தாலியை இறுக்கி பிடித்து கொண்டு கதற, என்னடி ப்ளீஸ், கலட்டு அத சொன்னவள் பிடுங்கி எடுத்திருந்தாள். பத்து வயதில் ஒன்றுமே இல்லாமல் எப்படி தன் தாய்மாமன் கைப்பிடித்து கொண்டு இந்த வீட்டிற்குள் வந்தாலோ அதே போல வெறுங்கையுடன் வெளியேறியிருந்தாள். துணைக்கு அந்த தாய்மாமன் கூட இல்லை என்று. ஒருவேளை மாமா அத்தானுக்கு என்னைய கட்டி வைக்காம இருந்திருந்தா வேலைக்காரியா இந்த வீட்லேயே இருந்திருக்கலாம். இப்போ எங்கே போறது, எப்படி போறதுன்னு தெரியல. மனதில் ஆயிரம் சிந்தனைகள் மாறி மாறி வர எங்கே போகிறோம் என்றறியாது நடந்து கொண்டே இருந்தாள் அவள். இவளின் வெறித்த பார்வையும் தன்னிலை மறந்த நிலையும் இரு மனித ஓநாய்கள் கண்ணில் பட பின்தொடர்ந்து சென்றன. அவை ஒரு ஒதுக்குப்புறம் தென்படும் வரை தொலைவின் தென்பட்ட பாழடைந்த வீட்டை கண்காட்டிய ஒருவன் விட்டுடாத என்ற சத்தத்துடன் இவள் கைப்பிடிக்க மற்றவனும் மற்றொரு கையை பிடித்து கொண்டான். அது மட்டும்தான் அவளுக்கு தெரிந்தது. ஓநாய்கள் வேட்டையாடியதெல்லாம் அவள் மயக்கத்தில் இருக்கும்போது. அவள் அடுத்து கண் முழித்து பார்த்தபோது நன்றாக இருட்டி இருக்க தான் எங்கே இருக்கிறோம் என்று புரியாமல் முழித்தவளுக்கு எல்லாமே ஞாபகம் வர உடம்பு அசதியும் எழுந்து நிற்க முடியாத அளவு சோர்வும் வலியும் மயக்கத்தில் நடந்தது என்னவாக இருக்கும் என்று புத்தியில் உரைக்க உடைந்து கதறிவிட்டாள். இப்போ இங்கே இருந்து போகணும், மறுபடியும் அவனுங்க வந்தாலும் வந்துருவானுங்க நினைத்த அடுத்த நொடி மனதில் தைரியத்தை வர தைரியம் வர எழுந்து ஓட ஆரம்பித்தாள். சிறிது தூரம் ஓடியவள் ஒரு கடையின் முன்னால் அடியற்ற மரமாய் உணர்வற்று விழுந்தாள். சத்தம் கேட்டு கடையிலிருந்து இருவர் வந்து தண்ணீர் தெளித்து எழுப்பிவிட்டு, நீங்க யாரு, எங்க போறீங்க என்று கேட்க, என் பேர் நந்தினி, இது எங்க ஹோட்டல் தான், உள்ள வந்து சாப்பிடுங்க. சாப்பாடு வேணாம் என்றவளிடம் எங்க போறீங்க மறுபடியும் கேட்க, நான் எங்க போறதுன்னு தெரியாம தப் தப்பி ஓடிட்டு இருக்கேன் என்றவளை புரியாமல் பார்க்க நடந்த அனைத்தையும் தயங்கி தயங்கி சொன்னவளுக்கு கண்ணீர் கட்டுக்கடங்காமல் வந்தது. அண்ணா, இவங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம், ஆட்டோவை எடுன்னா. வேணாங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? சிரமமெல்லாம் இல்லை, பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிட்டு போகிறோம், வாங்க சொன்னவன் வண்டியை எடுக்க அடுத்த சில நிமிடங்களில் அவள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். அவங்க யாருமே இல்லை, க நாங்களும் கஷ்டத்தில் இருக்கோம், தயவு செஞ்சு போலீஸுக்கெல்லாம் சொல்லிடாம ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க டாக்டர். கலாவின் அந்த கெஞ்சலுக்கு இல்லாத மதிப்பு பாலா டாக்டர் கையில் திணித்த சிறு தொகை பணத்துக்கு இருந்ததால் எந்த தொந்தரவும் இல்லாமல் அவளுக்கு சிகிச்சை நடந்தது. ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல்லையே இருந்துட்டேன், இனி எங்கே போறதுனே தெரியல நினைத்து கொண்டிருந்தவளது தோளை தொட்டார் கலா.
என்ன யோசிக்கிறீங்க? நீங்கள் ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. உங்கள் அண்ணாவுக்கும் நான் நன்றி சொன்னேன்னு சொல்லிடுங்க. நான் கிளம்புறேன். எங்கே போக போறீங்க? தெரியலை. எங்கள் கூடயே தங்குறீங்களா? வேணாங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நான் இப்படியே எங்கேயாவது போயிடுறேன். உங்களை தனியாக அனுப்ப மனசு வருதில்லை. எங்களுக்கு சிரமம் ஒன்றும் இல்லை. எங்கள் கடைக்கு பின்னால் தான் எங்கள் வீடு. அம்மாவும் நானும் அண்ணாவும் தான். வீடு சின்னது தான், ஆனால் சமாளிச்சுக்கலாம் வாங்க. இல்லை, அது சரி வராது. ஒன்றும் யோசிக்காதீங்க, வாங்க. தயங்கி நின்றவளை தரதரவென்று இழுத்து கொண்டு போனவள் பாலாவிடம் சொல்லி தன் வீட்டிற்கு அழைத்து வந்தாள். இதுதான் எங்க அம்மா. எழுந்திருக்கவோ பேசவோ முடியாது. நாம பேசுறது புரியும். கட்டிலில் கட்டிலில் ஓய்ந்திருந்தது ஒரு உருவம். ஒரு வருஷமா இப்படி தான் இருக்காங்க. இவங்களை பார்த்துக்க தான் நான் காலேஜ் படிப்பையே விட்டுட்டேன். இவங்களை கவனிச்சுக்கிட்டு மற்ற நேரங்களில் சும்மா இருக்க முடியாம இந்த கடையை ஆரம்பித்தேன். அண்ணா ஆட்டோ ஓட்டுறான். நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடலாம். இந்தாங்க என் ட்ரெஸ், உங்கள் சைஸு சரியாக இருக்கும். ஏதோ பல நாள் பழகியவள் போல அவள் நடந்து கொண்டது நந்தினியின் மனதுக்கு பெரும் ஆறுதல். மாலையில் மாவாட்டி கொண்டிருந்தவளிடம், நான் இதை செய்கிறேன், நீங்கள் வேறு ஏதும் வேலை செய்யுங்க. ஓகே பிடிங்க, நான் சட்னிக்கும் சாம்பாருக்கும் ரெடி பண்ணுறேன். இயல்பாக வேலைகளை பிரித்து செய்த இருவரையும் ஒரு புன்னகையுடன் பார்த்திருந்தான் பாலா. அடுத்து வந்த நாட்களில் கலாவின் அம்மாவை கூட கவனித்து கொண்டாள் நந்தினி. அவர்களுடன் இயல்பாக ஒன்றிவிட்டாள். அன்று இரவு சாப்பிடும்போது, கலா நீங்க மறுபடியும் காலேஜ் போங்க, நான் அம்மாவையும் கடையையும் கவனிச்சுப்பேன் சாதாரணமாக சொல்ல புரியாமல் முழித்தனர் அண்ணனும் தங்கையும். என்ன பார்க்குறீங்க? எப்படியும் என்னை இங்கே இருந்து போக விட மாட்டீங்க. சும்மா இருக்கிற நான் அம்மாவை பார்த்துக்க மாட்டேனா? என் மேலே நம்பிக்கை இல்லையா? பாதியில் நிறுத்தின படிப்பை நீங்கள் படிச்ச முடியுங்க. நம்பிக்கை இல்லாமல் இல்லை, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நீங்கள் எனக்கு பண்ணின உதவிக்கு நான் பண்ணுறது போகிறது ஒன்றுமே இல்லை கலா. நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் இன்னைக்கு என்ன ஆயிருப்பேன்னு நினைக்கவே பயமாக இருக்கு. சொல்லும் போதே அவளின் தேகம் நடு நடுங்கி அடங்கியது. என்னையும் உங்களில் ஒருத்தியா நினைச்சிருங்க, நான் சொல்கிறத கேளுங்க. ஓகே, இவ காலேஜ் போகட்டும், ஆனால் கடை வேணாம், மூடிடலாம் பாலா சொல்ல, இல்லைங்க, பணம் வாங்கியிருந்தாலும் நிறைய பேரோட பசியாத்தி இருக்கீங்க. இந்த வருமானத்தை நம்பி கடையில் வேலை செய்கிற அந்த பையன் கூட இருக்கான்ல, அதனால் இதை விட வேணாம், நான் கடையை நடத்துவேன், முடியலைன்னா சொல்கிறேன், மூடிடலாம். அழகாக ஓடி முடிந்தது இரண்டு வருடங்கள். கடை கொஞ்சம் பெரிய அளவில் முன்னேறி இருக்க கலைத்துறையின் பயின்ற கலாவும் படிப்பும் நல்லபடியாக கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்கள் பெற்றார். அம்மாவின் உடல்நிலையில்தான் எந்த முன்னேற்றமும் இல்லை. அன்று காலையில் சவாரி சென்ற பாலா திரும்பி வந்து நந்தினி, ஒரு லஞ்ச் ஆர்டர் வந்திருக்கு, இருபது முப்பது பேருக்கு சாப்பாடு வேணுமா? இன்னைக்கா? இல்லை, புதன்கிழமைக்கு தான். அப்போ ஓகே, பண்ணிடலாம். என்ன என்னென்ன மெனு? அதெல்லாம் நான் இன்னும் கேட்கல, உங்ககிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். யார் கேட்டாங்க? மெயின் ரோடில் இருக்கிற ஆர்கேன்னு ஒரு சின்ன கம்பெனி, அதில் வேலை பார்க்குற மேனேஜர் போன வாரம் நம்ம ஹோட்டலில் சாப்பிட வந்தார் போல. இங்கே சுத்தமாகவும் டேஸ்டாகவும் இருந்துச்சுன்னு அவர் கம்பெனி மீட்டிங்க்கு வர்றவங்களுக்கு இங்கேயே லஞ்ச் ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டாராம். எம்டி கூட ஓகே சொல்லிட்டாருன்னு இங்கே வந்துட்டு இருந்தவர் தெருவில் என்னை கண்டு கேட்டார். சரி, சமைச்சு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெனு என்னன்னு கேட்டு சொல்லுங்க, அப்புறம் லிஸ்ட் போட்டு தேவையானது எல்லாம் வாங்கிக்கலாம். தடபுடலாக சமையல் செய்து கடையில் வேலை செய்யும் சிறுவனை அம்மாவிற்கு துணையாக வைத்து விடுமுறையில் இருந்த கலாவை அழைத்து கொண்டு கிளம்பி போனவளை அந்த நிறுவன வாசலில் இறக்கிவிட்டான் பாலா. நீங்க உள்ள போய் எல்லாம் செட் பண்ணி கொடுங்க, அவங்களே பரிமாறிக்குவாங்க. நான் இன்னும் அரை மணி நேரத்தில் வர்றேன், உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போக சொன்னவன் கிளம்ப இருவரும் உள்ளே சென்றனர். மேனேஜர் வந்து அழைத்து சென்று இடத்தை காட்டி ஒழுங்குபடுத்த சொன்னவர். இவர்கள் வேலையை முடிக்கவும் கொடுக்க இருந்த மீதி பணத்தை கொடுத்துவிட வாசலுக்கு வந்து பாலா வரும் வரை காத்திருந்தார்கள். அப்போது நந்தினி என்ற பரிச்சயமான குரல் கேட்டது. சற்றென்று திரும்பி பார்த்தவளின் வாய் மெதுவாக உச்சரித்தது, அத்தான், எங்க போன நீ? எப்படி இருக்க? நந்தினி, யார் இவர்? வினிதத்தான். ஓஹோ, உனக்கு தாலி கட்டினாரே அவரா? ஆம் என்று தலையசைக்க கேலியாக பார்த்து வைத்தாள் கலா. இது யாரு நந்தினி? நான் இவங்க வீட்டில் தான் தங்கியிருக்கேன் சொல்லி மூடி வந்த பாலாவின் வண்டியில் ஏறி வீடு வந்து சேர்ந்து விட்டாள். இதயம்தான் மத்தளம் கொட்டும் உணர்வு. போகும் அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் அங்கே விசாரித்து தகவல் எடுத்து மாலையில் அந்த நிறுவனத்தின் வேலை முடிந்த உடனே பாலாவின் வீட்டு வாசலில் வந்து நின்றான். மதியம் உண்ணும் போதே கலா அங்கு நடந்ததை சொல்லி இருக்க கதவு தட்டும் சத்தம் கேட்டு போய் பார்த்த பாலாவிற்கு புரிந்துவிட்டது கலா சொன்னது இவனைத்தான் என்று. நந்தினி இருக்காளா? நான் அவகிட்ட கொஞ்சம் பேசணும், வாங்க உட்காருங்க. உள்ளே சென்றவன் அவளை அனுப்பிவிட்டு உள்ளேயே இருந்து கொண்டான். இருவருக்கும் இடையே போகக்கூடாதென்ற எண்ணம் அவனுக்கு. எதுக்கு இங்க வந்தீங்க? ஏன் நந்தினி? என்னத்தான் உங்களுக்கு பிடிக்காது. மாமா சொன்னதுக்காக தாலி கட்டிட்டு அவர் இறந்ததும் என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்க. நான் திரும்பி வரும் வரை இருக்காம நீ ஏன் வீட்டை விட்டுட்டு வந்த? தாலியை கூட கலட்டி போட்டுட்டு ராத்திரி அம்மாவுக்கு தெரியாம ஓடி வந்திருக்க. கோபமாக அவன் சொல்ல, என்னது நந்தினி வந்தாங்களா? உங்க மாமா பொண்ணு வீட்டை விட்டு துரத்தினதை சீறி கொண்டு வந்தது அறையிலிருந்து வெளியே வந்த கலாவின் குரல். என்ன சொல்றீங்க? புரியல எனக்கு அவன் கேட்க, அனைத்தும் சொல்லி முடித்த நந்தினிக்கு தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்தினாள் கலா. அம்மா பொய் சொல்லி இருக்காங்க, நான் கூட அதை நம்பிட்டேன். இப்போ அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்கவே மாட்டியா நந்தினி? எதுக்கு கேட்கணும்? அவங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க. நாத்தனார் பொண்ணுன்னு இல்லை, ஒரு மனுஷியா கூட இவங்களை உங்க அம்மா ட்ரீட் பண்ணலையே ஆத்திரமாக கலா சொல்ல, ஆமாம் அவங்க இப்போ உயிரோடு இல்லை. நான் வெளிநாட்டில் இருந்து வந்து அம்மா சொன்னதை கேட்டு விந்தியாவை கல்யாணம் பண்ணினேன். எங்களுக்கு பொண்ணு பிறந்து கொஞ்ச நாளில் அம்மாவுக்கும் விந்தியாவுக்கும் சண்டை வந்தது. அப்புறம் அவங்கள மாடியிலேருந்து தள்ளி விட்டுட்டா. அவங்க படுத்த படுக்கையாக இருந்தாங்க. அப்புறம் போலீஸ் கேஸுன்னு பயந்து அவளும் ஊரை விட்டே ஓடிட்டா. கொஞ்ச நாளில் அம்மாவும் இறந்து இப்போ நானும் என் பொண்ணும் அனாதையாக இருக்கோம். அதான் உன்னை என் கூட கூட்டிட்டு போகலாம்னு வந்தேன். அவன் சொன்னதையெல்லாம் கதை போல் கேட்டுக்கொண்டிருந்தவள், யாரை கூட்டிட்டு போ யாரை யார் கூட்டிட்டு போறது? இப்போ கூட உங்க தேவைக்கு தான் கூட்டிட்டு போக வந்திருக்கீங்க. நான் உங்க கூட வருவேன்னு எப்படி எதிர்பார்த்தீங்க? நான் உன் புருஷன்தானே, பைத்தியமா நீங்க? தாலி கட்டிட்டு என்னை தவிக்க விட்டுட்டு போனீங்க. அவ தாலியை பிடுங்கிட்டா. இப்போ வந்து புருஷன்னு சொல்றீங்க. தாலி கட்டிட்டு திரும்பி கூட பார்க்காத நீங்க புருஷனா? செத்தாலும் சாவினை தவிர அந்த நரகத்துக்கு மறுபடியும் நான் வரமாட்டேன் என்று சொல்ல, அங்க இதை விட வசதியா தானே இருந்த, எது? மாமாவுக்கு தெரியாம உங்க அம்மா என்னை தங்க வச்ச எலியும் கரப்பானும் ஓடுற ஸ்டோர் ரூம் வசதியா? அந்த வீட்டில் எனக்கு இத்தனை வருஷம் கிடைக்காத சந்தோஷம் நிம்மதி எல்லாம் இங்கே இருக்கு. என் அம்மாவுக்கு செய்யாத கடமைகளை செய்யறதுக்கு இன்னொரு அம்மாவே இங்கே இருக்காங்க. மாத்து துணி கூட இல்லாமல் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி நான் எப்படி இவங்க கிட்ட வந்து சேர்ந்தேன்னு தெரியுமா? இவங்க அன்னைக்கு இல்லைன்னா உங்க முன்னாடி நின்று பேச நானே இருந்திருக்க மாட்டேன் என்றவள் அதையும் சொல்ல அதிர்ந்து விட்டான் வினித். அது மட்டுமல்ல, நான் இங்கே வந்து அடுத்த ரெண்டு வாரம் ராத்திரியெல்லாம் வண்டியோட்டி அதில் வந்த பணத்தில் எனக்கு தேவையான துணியெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க இவங்க அண்ணா. கற்பை பறி கொடுத்து சின்ன பின்னமாகி வந்த எனக்கு மானத்தை மறைக்க துணி வாங்க ரெண்டு வாரம் தூங்காம உழைச்சிருக்காங்களே, அதுக்கே நான் காலம் பூரா கடன்தானே. அவளுக்கும் தெரிந்து விடாமல் தான் சாதாரணமாக தொழில் செய்வது போல் பணம் சேர்த்து துணி வாங்கியதை அவள் அறிந்து வைத்து சொன்னது அதிர்ச்சியாகத்தான் இருந்தது பாலாவுக்கு. அதுக்கும் அதிகமாக நாம பணத்தை கொடுத்துடலாம், நீ என் கூட வா. முடியாது. எதுக்கு பணம் கொடுக்க போறீங்க? அவங்க எனக்கு செஞ்ச அந்த நேரத்தில் செஞ்ச உதவிக்கு உங்க சொத்து மொத்தமும் கொடுத்தா கூட போதாது. இவர்கள் வாக்குவாதம் வளர்க்க உள்ளே இருந்து வெளியே வந்த பாலாவிடம், அண்ணா அவனை போக சொல்லு, அவனை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு என்று கலா சொல்ல, நானும் அதுக்கு தான் வந்தேன். தங்கையிடம் சொல்லி, போதும் சார், நீங்க கிளம்புங்க, அவளுக்கு நான் தாலி கட்டி இருக்கேன், அவளை என் கூட அனுப்புங்க. அப்படியா, இருங்க வரேன் என்று உள்ளே சென்றவன் பின்னால் ஓடியவள், என்ன பண்ற அண்ணா, நந்தினியை அனுப்ப போறியா என்று கேட்க, இல்லை, இனி எவனும் இப்படி பேசக்கூடாது அதுக்கு என்றவள் பூஜை அறையில் தன் தாயின் தாலியை எடுத்து வந்து நந்தினியின் கழுத்தில் கட்டியிருந்தான். அவள் என்னவென்று உணரும் முன் மூன்று முடிச்சிட்டவன், இப்போ இவ என் பொண்டாட்டி, இப்போ கூட வெளியே போக முடியாதுன்னா இருங்க, கல்யாண விருந்து சாப்பிட்டுட்டு போகலாம், என் பொண்டாட்டி கைப்பக்குவம் செமையா இருக்கும், நான் படு நக்கல் குரலில் அவன் சொல்ல வினித் வெளியேறி சென்று விட்டான். அண்ணி என்ற கூவலுடன் கலா அவனை அணைக்க, கொஞ்சம் சும்மா இருக்கலாம் என்று அவளை விலக்கி, என்ன காரியம் பண்ணி இருக்கீங்க என்று பாலாவை கேட்டாள். ஏன் உனக்கு என்னை பிடிக்கலையா நந்தினி? பன்மைக்கு மாறின வார்த்தைகள். ஐயோ, ஏன் இப்படி பேசுறீங்க? எனக்கு என்ன நடந்து எப்படி உங்ககிட்ட வந்தேன்? இடையிட்டவன், மறக்க வேண்டிய சாக்கடை அது, அதை எத்தனை வருஷம் நினச்சிட்டு இருக்க போறேன்? கொஞ்ச நாள் கழிச்சு உன்கிட்ட பேசி உன் முழு சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் எனக்கு விருப்பம். அதான் கலா சந்தோஷப்படுவான்னு தெரிஞ்சும் அவகிட்ட கூட சொல்லாம இருந்தேன். ஆனா இன்னைக்கு உன் அத்தான் என் பொறுமையை சோதிக்கவே வந்தான் போல என்றவன் ஒரு நொடியாவது யோசித்து, ஒருவேளை உனக்கு உண்மையாவே என்னை பிடிக்கலையா நந்தினி? ஆழ்ந்து பார்த்து கேட்க, அப்படி இல்லை, உங்களை பிடிச்சிருக்கு, ஆனால் நான் தான் உங்களுக்கு தகுதியே இல்லை. அட போங்கண்ணா, நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க? அவனவன் நியூ ட்ரெண்ட் என்ற பெயரில் தன் சொந்த பொண்டாட்டி அடுத்தவனுக்கு விட்டு கொடுக்கிறான். உங்களுக்கு நடந்த கொடுமையை தடுக்க கூட முடியாம மயக்கத்தில் தானே இருந்தீங்க. ஸோ அது தூக்கத்தில் வந்த கனவு போல தான், கடந்து வந்து சந்தோஷமா வாழுங்க சொன்னவளை இறுக கட்டி அணைத்து கொண்டாள் நந்தினி. வா நந்தினி, அம்மா கிட்ட சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அண்ணா, இந்த வீக் எண்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் டின்னர் ஒன்று ரெடி பண்ணுவோமா? ஓகே, பண்ணிடலாம் சொன்னவன் நந்தினியுடன் பக்கத்தில் இருந்த கோவிலுக்கு நடந்தே போகலாமென அவளின் ஒற்றைக்கரம் பற்றியவனின் மொத்த வாழ்க்கையும் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக ஆரம்பித்தாள் பயணத்தை. அவள் வாழ்க்கையில் இனிக்கும் இனிமேல்.